ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில சுஜாயியா பகுதியிலிருந்து இஸ்ரேல் ராணுவம் வெளியாயிருக்கு, அதை பற்றிய தகவல் பார்க்கலாம். நேட்டோவுடைய மாநாடு இப்ப தொடர்ந்து 3 நாளாக நடந்துட்டு இருக்கு. அதுல ஜோ பைடன் அவர்கள் சொல்லியிருக்கிற விஷயங்களை பத்தி பார்க்கலாம். இன்னும் வந்து நிறைய விஷயங்கள். அதே போல வந்து ஏமன் ஹவுதிக்கள் வந்து கடுமையான தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இன்னும் அடுத்த கட்ட திட்டங்களையும் அவங்க போட்டிருக்காங்க. ஒரு நல்ல செய்தியும் மத்திய திரைக்கடலை வந்து ஈராக்கோடு சேர்த்து அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்கான சில முயற்சிகள் செஞ்சிருக்காங்க. அதை அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல காசாவுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, நேற்றைய தினம் வந்து பார்த்தா சுஜாயா பகுதியிலிருந்து இஸ்ரேல் ராணுவம் வெளியேறி இருக்காங்க. தொடர்ந்து 5 நாட்களாக சுஜாயா பகுதியில கடுமையான தாக்குதல் நடந்திருக்குது. போராளிகளும் தொடர்ந்து எதிர்த்து கொண்டே இருந்திருக்காங்க. அங்க இஸ்ரேல் ராணுவம் நிறைய பேர் செத்து மடிந்திருக்காங்க. அவங்களுடைய போர் வாகனங்கள் எல்லாம் சேதமாக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல நேத்து வெளியேறேன்னு சொல்லிட்டு அறிவிச்சவங்க என்ன சொல்லிட்டு வெளியேறாங்கன்னா, நாங்க சுஜாயியாவை கண்ட்ரோல் பண்ணிட்டோம், இனி எங்களுக்கு அங்க வேலை இல்லை, அதனால நாங்க வெளியேறோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியேறி இருக்காங்க. அப்படி வெளியேறும் போது கூட வந்து போராளிகள் அங்க வந்து துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. தாக்குதல் பண்ணி தான் அவர்களை வந்து வழி அனுப்பி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர்கள் வெளியேறினதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய ரெட் கிரசன்ட் போன்ற சொசைட்டிலாம் உள்ள போய் பாக்குறாங்க. அங்க என்ன ஆச்சு, அங்க மக்கள் இருந்தாங்களே அப்படின்லாம் பார்க்கும்போது பார்த்தா ஒரு இடத்துல 60 உடல்களை வந்து அழுகுன நிலையில கண்டுபிடிக்கிறாங்க இந்த 5 நாள்ல. அதே மாதிரி இன்னொரு இடத்துல 30 பேர்த்த வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் அழுகி உடல்களோட வந்து அங்க இருந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு பகுதியிலையுமே இஸ்ரேல் ராணுவம் உள்ள போயிட்டு வெளியே வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்களை கொல்றதும், கொன்னு அப்படி புதைக்கப்பட்ட மக்களை எடுத்து வெளியே போட்டு புல்டோசர் ஏத்துறதும், இந்த மாதிரி நிறைய தடவை வந்து இஸ்ரேல் ராணுவம் செஞ்சிருக்காங்க. அல்சிஃபா மருத்துவமனையில இதை செஞ்சாங்க. அதே மாதிரி ஜபாலியா முகாம் கிட்ட இதை செஞ்சாங்க. இப்ப சுஜாயா பகுதியிலும் இதையே தான் செஞ்சிருக்காங்க. அங்க நூத்துக்கணக்கான பேர் அழுகிய நிலையில வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்ப அங்க வந்து பார்த்தா தேடிட்டு இருக்காங்க மக்கள்லாம் என்ன ஆயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இனிமேல் தான் அந்த இடத்தை வந்து ஒரு நிலைக்கு கொண்டு வர முடியும். இதே நிலையில இந்த 5 நாளாக அங்க கடுமையான தாக்குதல் நடந்துட்டு தான் இருந்துச்சு சுஜாயா பகுதியில. அதனால அல்கசாம் படை என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு தொகுப்பான வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த 5 நாள்ல ஒட்டுமொத்தமா என்னென்னலாம் தாக்குதல் பண்ணாங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்து, அதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயத்தெல்லாம் சேர்த்து ஒரு வீடியோவா அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போதே தெரியும் இஸ்ரேல் ராணுவம் சுஜாயா பகுதியை கண்ட்ரோல் பண்ணிட்டேன்னு சொன்னாங்களே, ஆனா எந்த அளவுக்கு இவங்க கண்ட்ரோல் ஆகி போய் வெளியேறி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது சுஜாயா பகுதியில் நடந்தா, இன்னொரு பகுதி வடக்குல பார்த்தா வடக்குல இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் பிட் நோட்டீஸ் போட்டு அங்கிருந்து வெளியேறுங்க, நாங்க தாக்குதல் நடத்த போறோம்னு சொன்னனால 3 லட்சம் மக்கள் நேற்று வெளியேறி இருக்காங்க. அந்த பகுதியிலிருந்து இரவோடு இரவாக இருட்டுல கூட வந்து அந்த மக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறாங்க.
அப்படி வெளியேறக்கூடியவர்கள் மேல துப்பாக்கி சூடு நடத்தி அவர்களையும் கொன்றிருக்காங்க அந்த பயங்கரவாதிகள். வெளியேற சொல்லி அந்த மக்கள் வெளியேறிட்டு இருக்காங்க. அவங்கள போய் துப்பாக்கி சூடு பண்றதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து ஒரு கோழைத்தனமான காரியம், ஒரு சைக்கோத்தனமான சந்தோஷம் அவர்களுக்கு. இடத்த மாற சொல்றதும், இடத்த மாறி போகும்போது சொல்றது, மாறி அவங்க ஒரு இடத்துக்கு போய் சேஃப் ஜோனுன்னு சொல்லி அறிவிச்ச இடத்துல போய் இருக்கும்போது வந்து அங்க குண்டு தாக்குதல் பண்றதுன்னு சொல்லிட்டு சைக்கோத்தனமான காரியங்களை தான் அவங்க அங்க செஞ்சுட்டு இருக்காங்க. காசா மக்களை பத்தி சொல்லணும்னா அவங்க நாளுக்கு நாள் சீரழிந்து கொண்டேதான் இருக்காங்க. அவங்க விஷயத்துல நம்ம எந்த ஒரு பெரும் முன்னேற்றத்தை பத்தி நம்ம சொல்ல முடியாது. அவர்களுக்கு அங்க உணவு இல்லை, நீர் இல்லை, மருத்துவம் இல்லை, நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்க. அது இல்லாம இப்படி இடம் மாற சொல்லிட்டே இருக்காங்க. அதுலயும் இந்த ஒரு வாரத்துக்குள்ள பார்த்தா பல தடவை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இடம் மாற சொல்லிட்டே இருக்காங்க. தொடர்ந்து வான் தாக்குதலும் நடக்குது, அப்பப்ப தரைவழி தாக்குதலும் நடக்குது. மக்களுடைய நிலைமை கொஞ்சம் கவலைக்கிடமாகத்தான் இருக்குது. இருந்தாலும் மக்கள் உறுதியோட தான் இருக்கிறாங்க. அடுத்து நம்ம நேற்றைய தினமே சொன்னோம், நேட்டோவுடைய மாநாடு நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு 3 நாளாகவே நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து பார்த்தா இப்ப ஜோ பைடன் என்ன பேசி வச்சிருக்காருன்னா, அவருக்கு தான் ஓட்டு வேணுமே, இந்த தடவை வந்து எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னா, அதனால வந்து காசால போர் நிக்கணும், காசால போரை நிறுத்துறதா நல்லது, காசால இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கணும், ஆனா இந்த இஸ்ரேல் என்ன பண்றது இல்ல, உணவே கொடுக்கறது இல்ல அப்படின்லாம் வந்து பேசியிருக்காங்க. இவங்கெல்லாம் பேசும்போது நமக்கே வந்து 9 மாசமா போர்ல என்ன நடந்துச்சு மறந்து போயிடணும். அந்த அளவுக்கு வந்து இவங்க பேசுறதுக்கும் இவங்க செஞ்ச காரியத்துக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி தான் பேசுவாங்க. இவங்க தான் வந்து மிதக்கக்கூடிய பாலம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த பாலம் என்னாச்சுன்னு பார்த்தா இப்ப அறிவிச்சிருக்காங்க, சைப்ரஸ்ல இருந்து கடைசியாக 2 கப்பல் அளவுக்கு ட்ரக்குகள் இருக்கு. அந்த ட்ரக்குகளை மட்டும் கொடுத்துட்டு அந்த பாலத்தையே நாங்க வந்து என்ன பண்றோம், டிஸ்மேண்டில் பண்றோம், அதை எடுக்கிறோம், ஏன்னா அங்க காத்து அதிகமா இருக்கனால அந்த பாலம் வந்து தாங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அமெரிக்கா அறிவிச்சிருக்காங்க. இவங்க வந்து ரஃபாவை திறக்க சொல்லாம இஸ்ரேலை அதை விட்டு போட்டு பாலத்தை கொண்டு வரேன்னாங்க. அந்த பாலத்துக்கு இவங்க செலவு பண்ண செலவுக்கு அவங்களுக்கு என்ன பிரயோஜனம்னா, அந்த பிணை கைதிகள் ஒரு 4-5 பேர்த்த மீட்டெடுத்தாங்கல்ல, அது மட்டும்தான் பிரயோஜனம். அந்த பிணை கைதிகளை மீட்டெடுக்கிறதுக்கு அமெரிக்கா தான் முழுக்க பக்கபலமாக இருந்திருக்கு இஸ்ரேலோட. அதனாலதான் அந்த ஒரு 4-5 பிணை கைதிகளை அவங்க மீட்டெடுத்தாங்க. மற்றபடி வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தா அந்த பாலத்தினாலே இவங்க சாதிக்கவே இல்லை. தரை வழியாக ஒரு தடவை வரக்கூடிய ட்ரக்குகள் கூட கப்பல் மூலமாக 1.5-2 மாசமாக வரலைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க 23 மில்லியன் மக்கள் இருந்தா இவங்க கொடுக்கறது சும்மா லட்சக்கணக்கான மக்களுக்கு கூட வந்து பத்தாதுங்கிற அளவுக்கு தான் உணவை கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து அந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு பாலத்தை எடுக்க போறோம்னு தான் அறிவிச்சிருக்காங்க. இதுல வந்து இஸ்ரேல் வந்து உணவு கொடுக்கல அப்படின்னு வேற கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இவங்க சொன்னா இஸ்ரேல் வந்து கதவு திறந்துதான் விட போறாங்க, ரஃபாவை திறந்துதான் விட போறாங்க. ஆனா வந்து இவர்கள் பின்னாடி ஒரு மாதிரியும் வெளிப்படையாக பேசும்போது ஒரு மாதிரியும் நடந்து கொள்றாங்க. எல்லாமே அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையுடைய ஓட்டை வாங்குவதற்கு தான். அதுலயும் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு நீங்க போரை நிறுத்திடுங்க, ஆனாலும் அந்த சின்வாரை வந்து கொல்லாம விட்டுறாதீங்க, அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய அங்க போராளிகள் எல்லாம் அழிக்காம விட்டுறாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மறைமுகமாக வந்து போரை தொடர்ந்து செய்யுங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல துருக்கியுடைய அதிபர் எர்டோகான் அவர்களும் ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. இஸ்ரேலுக்கு தொடர்ந்து நம்ம வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம்ல நேட்டோ நாடுகள், அதை பற்றி வந்து ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. இது நல்லதுக்கு இல்ல, நாங்க இப்படியே இருந்தா நாங்க சப்போர்ட் பண்ண மாட்டோம்லாம் வந்து பேசியிருக்காங்க. ஆனாலும் அதனால எல்லாம் ஒன்றும் ஆக போறதில்ல. சும்மா வந்து என்ன பண்ணுவாங்க, சவுதி ஆகட்டும் துருக்கி ஆகட்டும் கண்டனம் தெரிவிக்கிறது, அறிவிப்பு கொடுக்கறது, இந்த மாதிரி பண்றாங்களோ தவிர ஆக்ஷன்ல அவங்க இறங்கவே மாட்டாங்க, இறங்கவும் போறதில்ல. எவ்வளவோ பெரிய படையெல்லாம் நேட்டோல வந்து வச்சிருக்கக்கூடிய ஒரே நாடு துருக்கி தான். இஸ்ரேல வந்து எதுக்குறதுக்கு துருக்கியை விட வந்து சரியான ஆள்லாம் வேற யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லா படைகளையும் வச்சிருக்காங்க, ஆயுதங்களையும் வச்சிருக்காங்க. ஆனா ஒண்ணுமே வந்து செய்ய மாட்டேங்கிறாங்க. தொடர்ந்து வந்து பார்த்தா அமெரிக்கால இரட்டை நிலைப்பாடு தான் எடுத்துட்டு இருக்காங்க. சும்மா வெளிப்படையா வந்து சொல்லும் போது ஒரு மாதிரி பேசுறாங்க. இந்த பக்கம் என்ன பண்றாங்கன்னா காசாவுக்கு வந்து உணவு கொடுக்குறேன்னு காசு அனுப்பிச்சு விட்டு இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேலுக்கு ஆயுதத்தை கொடுத்து அவங்கள அழிக்கிறதுக்கும் அனுப்பிடுறாங்க. இந்த மாதிரி இரட்டை நிலைப்பாடு எடுக்கக்கூடாது, நீங்க யார் பக்கம் அப்படிங்கறத தெளிவா காட்டுங்க அப்படின்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். இன்னைக்கு பிரான்ஸுடைய மெக்ரோனும் வந்து அதுதான் சொல்லியிருக்காரு. காரணம் என்னன்னா, இந்த தடவை படுதோல்வி, கேவலத்திலும் கேவலம். இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்த போது இவங்க முதல் இடத்துல இருந்தவங்க இப்ப மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க. ரெண்டாவது இடத்துக்கு போனாவது எதிர்கட்சின்னு ஒரு பேர் இருக்கும், எதிர்கட்சி கூட கிடையாம அந்த அளவுக்கு மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே காரணம் இந்த காசா விஷயத்துல இரட்டை நிலைப்பாடு எடுத்ததுதான். அதனால நீங்க இரட்டை நிலைப்பாடு எடுக்காதீங்க, அதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் சொல்லிட்டு மேக்ரோனே வந்து சொல்லியிருக்காரு. இன்னும் 3 வருஷத்துக்கு மேக்ரோன் வந்து ஜனாதிபதியாக இருந்தாலும் பார்லிமெண்ட் வந்து பார்த்தா எதிர்கட்சி கையில போயிடுச்சு. அதனால அனுபவப்பட்டதாக வந்து பேசி கொண்டிருக்காங்க. இதே தான் வந்து நேற்று பார்க்கும்போது, இந்த தடவை பார்க்கும்போது இந்த மேற்கத்திய நாடுகள் எல்லாம் பெரும் ஆட்சி மாற்றத்தை வந்து இந்த காசா விவகாரம் கொண்டு வந்திருக்கு. அடுத்து நம்ம அப்படியே வெஸ்ட் பேங்க்குக்கு பார்த்தோம்னா நமக்கு தெரியும், அக்ஸாவில வந்து தொடர்ந்து பள்ளியில வந்து தொழுக விடுறது இல்லைன்ட்டு. நேற்றைய தினமும் வந்து அங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா தடியடி நடத்தியிருக்காங்க, கண்ணீர் புகை குண்டுகள் போட்டிருக்காங்க, அசுத்தமான நீரை பாய்ச்சிருக்காங்க, தொழுக விடல. அதே நேரத்துல இன்னொன்னு இப்ராஹிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய பள்ளிவாசல் மஸ்ஜித் இப்ராஹிமியாவையும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அதையும் பிடிச்சி வச்சுட்டு அங்கேயும் உள்ளக்குள்ள தொழுக போக விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி இஸ்ரேல் ராணுவம் வந்தவங்களெல்லாம் வெளியவே நிக்க வச்சிருக்காங்க. வந்தவங்க வேற வழி இல்லாம வெளியே ரோட்லயே தொழுதுட்டு போகக்கூடிய காட்சிகள் வந்திருக்குது. இது வந்து பார்த்தா ரொம்பவே கொடூரமான விஷயம் தான். அக்ஸாவுக்குள்ளேயே இவங்க விடாம இருக்கிறாங்க, அதுக்கே போராடிட்டு இருக்காங்க. இப்ப வந்து பார்த்தா அக்ஸாவுக்கு அடுத்த இடத்துல சொல்லணும்னா ரொம்ப பெரிய பள்ளிவாசல்னா முக்கியமான பள்ளிவாசல்னா அது பழமையான பள்ளிவாசல். கட்டிடத்தை பார்த்தாவே தெரியும், ஏதோ கவர்மெண்ட் பில்டிங் மாதிரி வந்து அவ்வளோ பெருசா இருக்கும். அந்த பழங்கால ரொம்பவே வந்து ஃபேமஸான அந்த பள்ளிவாசலுக்குள்ளதான் இவர்கள் வந்து உள்ள போக விடாம தடுத்திருக்காங்க. இனி இதையும் தொடர்ந்து இனி வரக்கூடிய ஒவ்வொரு வாரமும் செய்வாங்க. அதே போல ஹமாஸ் ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து வந்து இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, காசாவை வந்து நாங்க சுதந்திரமா விட மாட்டோம், காசால நாங்க போரை நிறுத்தினா கூட அதனுடைய ஆட்சியை கொண்டு போய் நாங்க வேற யார் கையிலையாவது கொடுத்துருவோம் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. இதை வந்து மறுத்து வந்துகிட்டே இருக்காங்க ஹமாஸும். இன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, இந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு நடுநிலையான ஆட்சியாளரை இரண்டு பக்கமுமே நாங்க சேர்த்து அமர்த்த போறோம், வெஸ்ட் பேங்குக்கும் காசாவுக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுல இஸ்ரேல் தலையிடக்கூடாது, இஸ்ரேலுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இங்க வந்து பார்த்தா எங்களுடைய வெஸ்ட் பேங்க்கு காசா இது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு ஆட்சியாளர் வேணும், அவங்க வந்து ஒரு நடுநிலையான பாரபட்சம் பார்க்காத ஒரு ஆட்சியாளராக இருக்க வேண்டும்னு சொல்லி அவங்க வந்து முடிவெடுத்திருக்காங்க. அடுத்து ஹவுதிகளை பத்தி பார்க்கும்போது நேத்து செங்கடல்ல வந்து ஒரு கப்பலை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுல வந்து 2 வெடிப்புகள் ஏற்பட்டிருக்கிறதாக சொல்றாங்க. ஆனா இன்னும் மேலதிகமான தகவல் எதுவும் வரல. அதே நேரத்துல வந்து ஹவுதிகள் வந்து நேற்றைய தினம் இங்கிலாந்தும் அமெரிக்காவும் சேர்ந்து ஏமன் மேல வந்து வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. 3 வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அங்க அதனால வந்து மக்கள் படுகாயம் அடைந்திருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்க்கும்போது ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிகள் என்ன பண்றாங்கன்னா ஈராக்ல இருக்கக்கூடிய குரூப்போடும் சேர்ந்து வந்து மத்திய திரைக்கடல்ல வந்து தாக்குதல் செய்து கொண்டிருக்காங்க. இன்னும் அதை அடுத்த கட்டமாக வந்து உயர்த்துறதுக்காக இவங்க திட்டம் போட்டிருக்காங்க. அதனால ஹவுதிகள் வந்து ஈராக்ல ஒரு ஒன்றிணைக்கக்கூடிய மையத்தை ஓபன் பண்ணியிருக்காங்க. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்ப ஹவுதிகள் சிலர் வந்து அங்க போயிருக்காங்க, ஈராக்ல இருக்கக்கூடிய அந்த ஒருங்கிணைப்பு மன்றத்துக்கு. அங்க வந்து பார்த்தோம்னா ஈராக்கை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. அது மூலமாக அங்க இருக்கக்கூடிய ஏமன் ஹவுதிகளை சேர்ந்தவர்களும் ஈராக்கிய கூட்டமைப்பை சேர்ந்தவங்களும் டிஸ்கஸ் பண்ணி இனி வரக்கூடிய புதிய தாக்குதல்களை பண்ணுவதற்கான செய்வதற்கான திட்டத்தை போட்டிருக்காங்க. இது மத்திய திரைக்கடல் பகுதியை வந்து மையமாக வைத்து செய்யப்பட்ட காரியமாக இருக்கு. செங்கடல்ல வந்து இவங்களுடைய ராஜ்யம் தான், இவர்கள் கண்டிப்பா பிடிச்சிடுறாங்க, இவர்கள் கண்டுபிடிச்சு அடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா மத்திய திரைக்கடல் தான் வந்து இன்னொரு பகுதியா இருக்குது இஸ்ரேலுக்கு. அது ரொம்ப முக்கியமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையுமே அதை பயன்படுத்தி வந்து போக்குவரத்து வச்சிருக்காங்க. அதை தடுக்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்தையும் செய்றாங்க.